இப்போ என்ன வீடியோனா, ரொம்ப நாள் கழிச்சு கோஸ்ட் வீடியோ தான் போட போகிறோம். நீங்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, கோஸ்ட் வீடியோ போடுங்க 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 போடுங்கன்னு சொல்லிட்டு. என்னால் அந்த கமெண்ட்டை படிச்சுட்டு சரி இவ்வளோ பேர் கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கோஸ்ட் வீடியோ எடுக்கிறேன். ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் எடுக்க போகிறேன் அந்த கோஸ்ட் வீடியோ. எப்படி சொல்லுது ஆல்ரெடி, ஆனால் இது வந்த கமெண்ட்டு தான். இந்த கமெண்ட் நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இந்த கமெண்ட்டை நான் பண்ணலாமா வேணாமா சொல்லிட்டு நீங்கள் பாதி பேர் பண்ணேன்னு சொல்லியிருக்கீங்க, பாதி பேர் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்கீங்க. ஏன் கோஸ்ட் வீடியோ பண்ணாமல் இருக்கிற காரணம் வந்து ரீசன் தெரியும் உங்களுக்கு எதனாலன்னு. நம்ம வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஏன்னா எனக்கு வந்து இது எதுவுமே ஆகாதுன்னு சொல்லிட்டு எனக்கு மேலே நம்பிக்கை இருக்குது உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்னால. ஏன்னா எனக்கு எதுவுமே நடக்காது, நம்ம நல்லா தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போது வந்து என்ன வீடியோனா, ஒரு ஆலமரத்தில் ஆணியை வச்சு அடித்து தூக்கு சட்டியில் பிரியாணியை போட்டு அதில் மாட்டிட்டு, அந்த தூக்கு சட்டியில் வந்து கருப்பு கயிறு, கருப்பு தான் மூக்கணாங்கயிறுலாம் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த திஷ்டிலாம் கட்டுவாங்க அந்த கயிறு, அந்த கயிறை ஃபுல்லாக சுற்றிட்டு மரத்தில் ஆணி அடித்து அதை மாட்டிட்டு அந்த முனையில் லெமனை சொருவிட்டு அந்த லெமனில் குங்கும மஞ்சள் வச்சுட்டு வந்தோன்னா மறுநாள் அந்த இடத்துல அந்த பிரியாணி தூக்கில் இருக்கவே இருக்காதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. கமெண்ட்லேயும் ஒரு ரெண்டு மூணு பேர் ஆமாம் ப்ரோ இதுமாரிலாம் பண்ணால் இதுமாரிலாம் வரும் அப்படிலாம் சொன்னாங்க. அதை தான் பண்ணலான்னு வந்திருக்கோம். நம்ம வில்லேஜில் தான் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு வில்லேஜுக்கு வந்துட்டோம். எப்படி இருந்தாலும் எங்கள் வீட்டாண்ட வந்து ஒரு 40-50 கிலோமீட்டர் தான் தள்ளி வந்திருக்கோம். தள்ளி வந்து இந்த வீடியோவை ஷூட் பண்ணுறோம். டைம் பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா 10:30 தான் ஆகுது. ஆனால் 10:30 மணிக்கே இங்கே வந்து ஒரு ஈ காக்கா கூட இல்லை. சுற்றி பார்த்தீங்கன்னா ஜிலோன்னு இருக்குது. எங்களுக்கே பயமாக இருக்குது. உள்ளே வரும்போதே பயம், செம பயமாக இருந்தது. அந்த வீடியோலாம் போடுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம டாஸ்க் ஆரம்பிப்போம். நம்ம எல்லாமே வாங்கி வச்சுட்டோம். இப்போ நம்ம வந்து இந்த ப்ராசஸ்லாம் பண்ணுவோம். இப்போ உள்ளே வந்த வீடியோ எப்படி எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு நான் போடுறேன் பாருங்கள். இப்போ நம்ம டாஸ்க் ஆரம்பிப்போம், வாங்க போகலாம். அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம பிரியாணி வச்சுட்டு மறுநாள் காலையில் தான் வந்து பார்க்க போகிறோம், பிரியாணி இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இப்போ போகலாம். செம்ம பயமாக இருக்குது இங்கே இருக்குது. நாங்கள் இங்கே நிறைய பேர்கிட்ட கேட்டோம், இங்கே இருக்கிறவங்ககிட்டே கேட்டோம், ப்ரோ இங்கே வீடியோலாம் எடுக்கலாமா அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு முன்னாடி கேட்டோம். ஆனால் என்ன சொன்னாங்க, ப்ரோ இங்கே 12 மணிக்கு மேலே செம்ம பேய் நடமாட்டம் அதிகமாக இருக்கும், நீங்கள் வேணால் ஒரு நைட்டு வந்து இங்கே தங்கி பாருங்கள், எவ்வளோ பேய் இருக்குது, நீங்கள் பேயை பார்ப்பீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. எங்களுக்கும் கொஞ்சம் இதுவாக இருந்தது. ப்ரோ அப்போ எங்களுக்கும் ஆர்வமாக இருக்குது ப்ரோ, நாங்கள் பேயை பார்க்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஏன்னா ஒருத்தர் இங்கே ஒரு குடிசை போட்டு தங்கியிருக்காரு. அவர் சொன்னார், இதுமாரி இங்கே எதனா இருக்குமா சொல்லிட்டு கேட்டோம். ஆமாம், இங்கே நீங்கள் வந்து 12 மணிக்கு மேலே வாங்க, பேய் பயங்கரமாக நடமாடும், நீங்கள் கண்ணெதிரில் பார்க்கலாம் அப்படி இப்படிலாம் சொன்னார். அது வருஷம் தான் ப்ரோ நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் அதை பார்க்கறதுக்கு வருஷம் தான் அப்படின்னு சொன்னோம். ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் அவர் சொன்ன மாரி இங்கே தங்கி பேய் வருதா இல்லையான்னு சொல்லிட்டும் பார்க்கலாம். சரி இப்போ நம்ம வந்த டாஸ்க்கே பண்ணிட்டு போவோம். ஆனால் இங்கே நிறைய பேய்லாம் இருக்குன்னு சொன்னார். ஏன்னா இந்த ஆலமரம்லாம் பார்த்தாலே பயமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம டாஸ்க்கை பண்ணுவோம் வாங்க.
அப்புறம் ஒரு 8:30 மணிக்கே நானும் கடைக்கு போயிட்டு ஒரு பெரிய ஆணியா பார்த்து வாங்கிட்டு நாட்டு மருந்து கடையில கருப்பு கயிறும் லெமனு குங்கும மஞ்சள்லாம் வாங்கிட்டேன்.
நம்ம வந்து ஜடாமுடி மாரி எதுவும் சொன்ன மஞ்சள் குங்குமம் லெமன் வாங்கிட்டோம். வாங்க போகலாம்.
போற வழியில தூக்குல லெக் பீஸோட முட்டை வச்சு நானும் பிரியாணியும் வாங்கிட்டேன்.
நம்ம பிரியாணி வாங்கிட்டோம், போகலாம் வாங்க.
அப்படியே நானும் கிளம்பி போனேன். சென்னையிலேருந்து எப்படினாலும் ஒரு 30 கிலோமீட்டர் தாண்டி தான் போயிருப்போம்.
மரம் பாருங்க எப்படி பயங்கரமாக இருக்குது. கண்டிப்பாக இதில் பேய் சத்தியமாக இருக்கும். உண்மையாக எப்படி இருக்கும் பாருங்க ஆலமரமே பார்க்கறதுக்கு செம்ம த்ரில்லாக இருக்குங்க. பயமாக இருக்குது பார்க்கறதுக்கு. நம்ம இந்த கயிறு தான் கட்ட போகிறோம். கட்டவே முடியல. இல்லை எப்படி கட்டுறது? ஆணி தவறுது. இப்போ நம்ம மாட்டிடுவோம். நம்ம மாட்டிட்டோம், உள்ளே மாட்டிட்டோம் பாருங்க. நம்ம நாள் காலையில வந்து பார்ப்போம். நம்ம அதை சொல்லிட்டு வந்துடுவோம். இதை நம்ம வச்சுட்டோம். மறுநாள் காலையில வந்து பார்ப்போம் இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. இங்கேருந்து நம்ம கிளம்பிடுவோம். ரொம்ப ஆபத்து இங்கே இருக்குது நம்மளுக்கு. நம்ம போகலாம் வாங்க. ரொம்ப பயமாக இருக்குது. கிளம்பிடலாம். நம்ம நேற்று வச்ச அந்த தூக்குச்சட்டியில பிரியாணி இருக்குதான் சொல்லிட்டு தான் பார்க்கலாம் வந்துருக்கோம். இந்த இடம் பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கும். நைட்டே செம பயமாயிடுச்சு. ஏதோ கனவுலாம் வரேன்னு நினச்சேன். அங்கே இருக்கிற வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் பண்ணுறேன்ற பேரில் ஏதாச்சும் நோண்டி விட்டு போயிடாதீங்கப்பா, நைட்டில் என்னால் தூங்க முடியாது அப்படிலாம் சொன்னார். நாங்கள் அந்த மைண்ட் செட்லேயே போனோம். சரி நம்மளுக்கு என்ன கனவு வரும், தூக்கத்தில் என்ன பண்ணோம் அப்படிலாம் நினச்சோம். ஆனால் எதுவுமே இல்லை. நார்மலாக தூங்கிட்டு நார்மலாக தான் ஏந்து வந்தேன். நார்மலாக தூங்கிட்டு நார்மலாக தான் வந்தோம்.
எந்த கனவும் வரல, யாரும் வந்து அமுகம் இல்லை, எதுவுமே பண்ணவே இல்லை அவர் சொன்ன மாரி. ஆனால் அவர் அங்கே பேய்லாம் இருக்குது, நிறைய பேய் இருக்குப்பா இங்கே, நைட்லாம் தூங்க முடியாது, பயமாக இருக்கும். நைட்டு 12 மணி ஆனால் ஒரு 50-60 நாய் கொலிக்க ஆரம்பிச்சிடும், ஒரு இடத்துல அப்படியே காற்று சுத்தம் அப்படின்லாம் ஏதோ சொன்னார். நானும் சரி நாங்களும் அப்பயும் சரி எங்களுக்கு அந்த இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் இதுவாக இருந்தது, உண்மையாக பேய்லாம் இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த ஆர்வத்தோட அவர் சொன்னது உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம அந்த தூக்கில் பிரியாணி இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம நேரடியாக போய் பார்ப்போம். வாங்க போகலாம். போயிட்டுருக்கோம் உள்ள இந்த வில்லேஜில் தான் போயிட்டுருக்கோம். நைட்டு வரும்போது செம்ம இருட்டா இருந்தது, வேறு ஹெட்லைட் வேறு இல்லை, அப்படியே தான் போயிட்டு இருந்தோம். ஆகலாம் இந்த மரத்தில் தான் ஆகலாம்னு நினச்சோம். வில்லேஜ் உள்ள இருக்கனால வைக்க முடியல. நம்ம இந்த மரத்துக்கிட்ட தான் வச்சோம். ஆனால் அங்கே ஒரு கம்பெனி இருக்குங்க உள்ள. மரம் மரத்துக்கிட்ட தான். மரம் எவ்வளோ பெருசாக இருக்குப்பா. இது பார்க்க ஃபோனில் பார்க்கறதுனா சின்னதாக இருக்கும், நான் நேரில் கிட்ட போய் பார்த்தோன்னா செம்ம பெருசாக இருக்கும். இந்த மரம் தாங்க நைட்டு வச்சுட்டு போனதுப்பா. பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக இல்லை மரமே. என்ன மரம் இந்த மரம் பேர்? அரச மரமா? நம்ம நேற்று வச்சது வந்து இந்த மரத்தில் தான். செம்மையாக இருக்குது, காற்று செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மரத்தில் நம்ம வச்சது இருக்குதா இல்லையான்னு பார்ப்போம். வாங்க போகலாம். பயங்கரமாக இல்லை இந்த மரமே. நைட்டு வரப்போ அந்த அந்த உள்ள பறவைங்களாம் இருக்கும் போல் பயங்கரமாக கத்திட்டு அந்த சவுண்ட்லாம் பயங்கரமாக இருந்ததுங்க. அது இதுதான் பார்ப்போம். ஆலமரம். ஆனால் ஆலமரம் விழுது வந்து தொங்கத்துக்கு ஆனால் பயமாக இருக்கும், அறந்துருமோ சொல்லிட்டு. ஆனால் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். வாங்க இதுதான் பார்ப்போம். நம்ம வச்சது அப்படியே இருக்கு, ஆனால் அது உள்ள சாப்பாடு இருக்கான்னு தெரில. நம்ம வச்சது பாருங்க, தெரியுதா? தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, நம்ம வச்சது வந்து அப்படியே இருக்குது, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. நம்ம வச்சு அசைஞ்சதா கூட இல்லை தெரில. நம்ம வச்சது வச்ச மாரியே இருக்குது. ஆனால் அது உள்ள பிரியாணி இருக்குமா தான் தெரில. நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம் வாங்க. பாம்பு கிம்பு இருக்க போகுது. பார்க்கறதே ஒரு மாதிரி ஸ்மெல்லே ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ஸ்மெல்லாக இருக்குது. தூக்கு சட்டி வச்சது அப்படியே தான் இருக்குது, லெமனும் அப்படியே தான் இருக்குது, பிரியாணியும் அப்படியே தான் இருக்குது, எதுவுமே இல்லை. நம்ம எடுத்து அது உள்ள பிரியாணி தானே பார்ப்போம் வாங்க. கயிறு அவுந்துச்சுங்க, எத்தனும் கயிறு வந்துச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து இந்த ஆணியை பிடிக்கணும், ஏன்னா மரத்தில் ஆணி அடிக்கக்கூடாது.
லெமனும் ஆனால் ஒரு மாதிரி ஒரே நாள்லையா லெமன் கெட்டு போகும், கெட்டு போகாதுல. ஆனால் லெமன் ஒரு மாதிரி கெட்டு போன மாரி இது. ஒரு எப்போ சொல்ல ஒரு மாதிரி அழுகுன மாரி இது. ஒரு ஓட்டை போட்டதுனால அப்படி இருக்குமான்னு தெரில. ஆனால் லெமன் ஒரு மாதிரி இருக்குது. நம்ம ஆணியும் பிடிக்கணும், ஏன்னா மரத்தில் ஆணி அடிக்கக்கூடாது. விடுக்க முடியல ஸ்ட்ராங்காக இல்லை. ஆணியும் மடங்கிடுச்சு.
அது சுத்தம்
வந்துச்சு. ஆணி எடுத்துட்டோம். ஆணியும் மடங்கிடுச்சு. வலிச்சா வலிக்கு. பிரியாணி இருக்கா இல்லையான்னு தெரில. சரி நம்ம பார்ப்போம் இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க செட்டிங்காக போட்டுருமா. செட்டிங்காக உட்காந்தாச்சு. இதில் பிரியாணி இருக்குமா இருக்காதா இல்லை எப்படி இருக்கும் அப்படின்னு தெரில. கெட்டுட்ருக்கோம் எப்படினாலும் பிரியாணி நல்லா இருக்காது. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பிரியாணி வந்து எப்படி வச்சோமோ அப்படியே தான் இருக்குது. பீஸ் கூட நவரல. ஏன்னா நான் பீஸ் போடும்போது பார்த்தேன், அப்படியே தான் இருக்குது. முட்டையும் அப்படி தான் இருக்குது, பிரியாணியும் அப்படி தான் இருக்குது. எதுவுமே வந்து சாப்பிடவே இல்லை. மோஸ்ட்லி சாமிக்கெலாம் படைச்சா சாப்பிடாதுங்க, சாப்பிட மாட்டாங்க. அந்த டேஸ்ட்டு மட்டும் தான் உரிவான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதோட சுவையை ஏற்றுப்பாங்க, சாப்பிட மாட்டேன் சொல்லுவாங்க. அந்தமாரி சுவையை ஏற்றுறாங்களா தெரில. ஏன்னா நம்ம சாப்பிட்டோம் நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா ஸ்மெல்லு நம்மளுக்கே வருது, கெட்டுட்டு இருக்கு. அதனால் இது நம்ம சாப்பிட வேணாம். டாகு கொட்டுறோம். 130 ரூபா பிரியாணி வேஸ்ட்டாக போயிடுச்சு. இந்த பிரியாணியை டாகுக்கு வச்சிருவோம். உளுந்தூர்பேட்டையில் இருக்கு நாகூர்பேட்டை பிரியாணி உளுந்தூர்பேட்டை நாய்க்கு தான் கிடைக்கும்னு நினச்சா அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதேமாரி நம்ம ரெட்ஹில்ஸில் வாங்கின பிரியாணி சிறுவாபுரியில் இருக்க நாய் தான் கிடைக்கும்னு நினச்சா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம டாக் வச்சாச்சு, அதை சாப்பிட்ருவோம். வாங்க போகலாம். ஆனால் அந்த குண்டா வேஸ்ட்டு பண்ண கூடாது. அதுவும் இல்லாமல் இங்கே வர அந்த பேய்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் எங்களுக்கு எதுவுமே தெரில. நைட்டு நல்லா தான் போயிட்டு நல்லா தான் வந்தோம். பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். நைட்டு வந்துட்டு கூட போனோம், எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கு எதுவுமே இல்லை. போயிட்டு நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு அப்படியே படுத்து தூக்கிட்டோம். அதை பற்றி நாங்கள் எதுவுமே யோசிக்கவே இல்லை. நாங்கள் வச்சதே ஞாபகமே இல்லை. அப்புறமா தான் காலையிலே அப்புறம் ஞாபகமாக வருது எங்களுக்கு, இதை வச்சிருக்கோம் நம்ம போய் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருக்கோம். ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.